Welcome to Sahas Academy. நம்ம இந்த வீடியோ பதிவில் நைன்த்து புக்கில் இருக்கக்கூடிய புவியியல் பகுதியில் பாறைகள் டாபிக்கில் இருந்து இருக்கக்கூடிய தொகுப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த பாறைகள் சம்மந்தமாக tnpscயில் வந்து புவியியல் பகுதியில் கேள்விகள் ஒரு சில எக்ஸாமில் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதன் அடிப்படையில் இந்த பகுதியை நம்ம பார்க்கலாம். பாறைகள் புவி மேலோடு பாறைகளோட உறைவிடம் அப்படின்னு சொல்கிறாங்க. புவியில் இருக்கக்கூடிய மேலே இருக்கக்கூடிய ஓடு தான் பாறைகளோட உறைவிடம்னு சொல்கிறாங்க. பாறைகள் கிரானைட் போன்று திடமாக அப்படின்னு போடணும், திடமாக போட்டிருக்கு. திடமாகவோ அல்லது களிமண் போன்று மென்மையாகவோ அல்லது மணல் போன்று துகள்களாகவோ காணப்படுகின்றன. பாறைகள் இந்த மூன்று விதத்தில் இருக்குது. ஒன்று திடமாக இருக்குது, கிரானைட் போல், அல்லது மணல் போல துகள்களாக இருக்குது, அல்லது களிமண் போன்று மென்மையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பாறைகளோட வகைகள் என்னென்ன பாறைகள்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்கன்னா, தீப்பாறை, படிவுப்பாறை, உருமாறிய பாறை. இந்த மூன்று பாறைகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த மூன்று பாறைகளை பற்றி பார்ப்போம். தீப்பாறைகள். தீப்பாறைகளை பொறுத்த வரைக்கும் இக்னிஸ். இக்னிஸ் என்ற லத்தீன் சொல்லிற்கு நெருப்பு என்பது பொருள். இக்னிஸ் என்ற லத்தீன் சொல்லிற்கு நெருப்பு என்பது பொருள்னு சொல்கிறாங்க. புவியின் உள்ளாழத்தில் பாறைகள் உருகிய நிலையில் காணப்படுவது பாறை குழம்பு என அழைக்கப்படுகிறது. பூமியோட உள்ள ஆழமான பகுதியில் வந்து இந்த பாறைகள் உருகிய நிலையில் இருக்கும் அப்படின்றாங்க. அதற்கு பேர் தான் பாறை குழம்பு, அதாவது மேக்மான்னு சொல்கிறாங்க. பாறை குழம்பானது இதில் ஒரு சில ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் இருக்கும், அதை நான் சரி பண்ணி நான் வாசிச்சிடுறேன். நீங்கள் அதை புக்கில் வந்து ஒரு தடவை பார்த்துக்கோங்க. பாறை குழம்பு ஆனது புவியின் மேலோட்டில் வெளிப்படுவதே லாவா எனப்படுகிறது. பாறை குழம்பானது பூமியோட மேல் ஓட்டில் வெளிப்படுறதுக்கு பேர் லாவா. சரி, அது உள்ளே இருக்கும் போது ஏற்கனவே பார்த்தோம். அந்த பாறை குழம்பு ஆழப்பகுதியில் இருக்கும் போது அதை வந்து மேக்மான்னு சொல்லுவோம். அதே இது புவி மேலோட்டில் வெளியே வந்ததுக்கப்புறம் அதுக்கு பேர் லாவா அப்படின்னு சொல்கிறோம். பாறை குழம்பு வெப்பம் தணிவதால், பாறை குழம்போட வெப்பம் வந்து தணிந்துறதுனால குளிர்ந்து இறுகிய பாறையாக மாறுது. அடுத்தது குளிர்ந்த இப்பாறைகள் என்ன பாறைகள் அப்படின்ற அழைக்கப்படுகின்றன? தீப்பாறைகள் அப்படின்னு அழைக்கப்படுது. குளிர்ந்த இப்பாறைகள் தீப்பாறைகள் என அழைக்கப்படுகிறது. அடுத்ததாக தக்கான பீடபூமி எந்த பாறைகளால் ஆனது? இது ஒரு tnpsc question. தக்கான பீடபூமி எந்த பாறைகளால் ஆனதுன்னா தீப்பாறைகளால் ஆனது. உதாரணமாக கருங்கல், பசால்ட்டு தீப்பாறைகள் முதன்மை பாறைகள் என்றும், கருங்கல், பசால்ட்டு தீப்பாறைகள் முதன்மை பாறைகள் என்றும் தாய்ப்பாறைகள் என்றும் அழைக்கப்படுகின்றன. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்டு. தாய்ப்பாறைகள்னு எதெல்லாம் சொல்லுவோம் அப்படின்னா கருங்கலையும் பசால்ட்டு தீப்பாறைகளையும் சொல்லுவோம். எதனால் இதை அப்படி சொல்கிறோம் அப்படின்னா இதில் இருந்து தான் பிரிந்து அடுத்த இரண்டு பாறைகள் உருவாகுது. அதனால தான். ஏனென்றால் மற்ற பாறைகள் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ இப்பாறைகளிலிருந்தே உருவாகின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக படிவு பாறைகள். தீப்பாறைகள் பார்த்துட்டோம்.
படிவு பாறைகள்னா நான் பார்ப்போம். செடிமெண்ட்ரி, செடிமெண்ட் என்ற லத்தீன் சொல்லிற்கு படிதல் அப்படின்ற அர்த்தம். படிதல் என்பது பொருள். படித்தல்னு போட்டிருக்கு, படிதல். செடிமெண்ட் என்ற லத்தீன் சொல்லிற்கு படிதல் என்பது பொருளாகும். பாறைகள் சிதைவுற்று துகள்களாகி ஆறுகள், பனியாறுகள், காற்று போன்றவற்றால் கடத்தப்பட்ட படிவுகள் அடுக்கடுக்காக படிய வைக்கப்படுகின்றன. இந்த மூணு இதுலேயுமே ஆறு, பனியாறு, காற்று போன்றவற்றால் கடத்தப்பட்ட அந்த படிவுகள் பூராமே அடுக்கடுக்காக படிய வச்சிருவோம். இவ்வாறு படிய வைக்கப்பட்ட படிவுகள் பல மில்லியன் வருடங்களுக்கு பிறகு படிவு பாறைகளாக உருவாகின்றன. பல மில்லியன் வருஷம் கழிச்சு இதை வந்து படிவு பாறைன்னு சொல்றாங்க. படிவுகளில் தாவரங்கள், விலங்கினங்கள் படிந்து தொல்லுயிர் எச்ச படிமங்களாக மாறுகின்றன. படிவு பாறைகளுக்கான உதாரணம் எது அப்படின்னா மணற்பாறை, சுண்ணாம்பு பாறை, சுண்ணாம்பு, ஜிப்சம், நிலக்கரி. திரும்ப சொல்றேன், மணற்பாறை, சுண்ணாம்பு பாறை, சுண்ணாம்பு, ஜிப்சம், நிலக்கரி, கூட்டுப்பாறைகள். இதெல்லாம் வந்து படிவு பாறைகளுக்கு எடுத்துக்காட்டு. அடுத்ததாக உருமாறிய மாற்று உருவப்பாறைகள், மெட்டாமார்பிக் ராக்ஸ்ன்னு சொல்றாங்க. மெட்டாமார்பிக் என்ற சொல் மெட்டமார்பிசஸ் என்ற சொல்லிலிருந்து பெறப்பட்டது. இதன் பொருள் என்ன அர்த்தம்னா உருமாறுதல் என்பதாகும். தீப்பாறைகளும் படிவுப்பாறைகளும் அதிக வெப்பத்திற்கும் அழுத்தத்திற்கும் உட்படும் போது அதனுடைய அமைப்பும் குணாதிசயங்களும் மாற்றம் அடைகின்றன. இவ்வாறு உருவாகும் பாறைகளே உருமாறிய பாறைகள் என அழைக்கப்படுகின்றன. கிரானைட் நீஸாகவும், பசால்ட் சிஸ்டாகவும், சுண்ணாம்பு பாறை சலவைக்கல்லாகவும், மணற்பாறை குவாட்சைட் பாறையாகவும் உருமாறுகிறது. கிரானைட் வந்து என்னவா மாறுது? நீஸா மாறுது. பசால்ட்டு சிஸ்டா மாறுது. சுண்ணாம்பு பாறை சலவைக்கல்லாக மாறுகிறது. மணற்பாறை குவாட்சைட் பாறையாக உருமாறுகிறது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பாறை சுழற்சி, ராக் சைக்கிள். பாறை சுழற்சியானது ஒரு தொடர் நிகழ்வு. பாறை சுழற்சியானது ஒரு தொடர் நிகழ்வு. இச்சுழற்சியினால் தீப்பாறை, படிவு பாறை, உருமாறிய பாறைகள் என ஒரு அமைப்பிலிருந்து மற்றொன்றாக உருமாற்றம் அடைந்து கொண்டே இருக்கின்றன. சரி, தகவல் களஞ்சியத்தில் பார்ப்போம். ஜோர்டானில் உள்ள மிக பழமையான நகரமான பெட்ரா நகரம், ஜோர்டானில் இருக்கக்கூடிய மிக பழமையான பெட்ரா நகரம் முழுவதும் பாறைகளை குடைந்து உருவாக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. பாறைகளை குடைந்து உருவாக்கப்பட்ட கட்டிடக்கலை சான்றுகள் இந்தியாவில் ஏராளமாக இருக்குன்னு சொல்றாங்க. எங்கெங்கன்னா மகாராஷ்டிராவில் உள்ள அஜந்தா மற்றும் எல்லோரா குகைகள், அடுத்தது கர்நாடகாவில் உள்ள ஜகோல், அடுத்தது பதாமி கோயில், ஒடிசாவில் உள்ள கோனார்க்கு கோவில், தமிழ்நாட்டில் உள்ள மாமல்லபுரம் கோவில். இதெல்லாம் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடியது. இதோட அந்த வீடியோ தொகுப்பு முடிஞ்சது. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு SAHAS ACADEMY வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோ பதிவில் இதே போல் ஒரு TNPSCயில் கேட்ட கொஸ்டின் அடிப்படையில் ஒரு தொகுப்பை நம்ம பார்க்கலாம். Thank you friends.